அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான கேள்வி என்னன்னா, ஆசையிலிருந்து அகங்காரமா வந்ததா, இல்ல அகங்காரத்திலிருந்து ஆசை வந்ததா? இப்ப எதை முதலில் நான் எடுத்து நான் அந்த பூரண நிலைக்கு எடுத்து செல்வது அப்படிங்கிறதான் கேள்வி. இந்த ஆசையையும் அகங்காரத்தையும் முழுசா புரிஞ்சு கொள்ள வேண்டும். ஏன்னா இந்த ஆசையும் அகங்காரையும் வேற வேற அப்படின்ட்டு இரண்டும் ஆப்போசிட் நேச்சர்ல இருக்கும், இரண்டும் எதிர்மறையாக இருக்கும். அப்படியே அகங்காரத்துக்கு நேர் எதிராக இருக்கும் ஆசை, ஆசைக்கு நேர் எதிராக அகங்காரம் இருக்கும். நம்ம கொஞ்சம் உள்ள போய் பார்த்தோம்னா. ஆனா அதுக்கும் உள்ள போய் பார்த்தோம்னா இந்த இரண்டையும் பிரிக்கவே முடியாது. ரெண்டு ஒண்ணு, ஒரு நாணயத்தின் இரண்டு பக்கங்களாக இருக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ அப்ப ஒன்றாக இருப்பதே ரெண்டாக தெரிகிறது. அப்ப இந்த ரெண்டாக தெரிவதற்கு காரணம் ஒன்று இன்னொன்னுக்கு மூலமாக இருக்கிறது. அப்ப எது எதுக்கு மூலம்னு பார்த்து நம்ம ஆராய்ச்சி பண்ணி எடுக்க வேண்டியது இருக்கு. இது நல்லா புரிஞ்சுக்கிறணும். அப்ப எனக்கு ஆசை எடு அப்படின்னு மொட்டையா சொல்லிட்டோம்னா அவன்கிட்ட பூரணமா ஆசை இருக்காது, ஆனா உச்சக்கட்ட அகங்காரம் இருக்கும். அகங்காரத்தை எடுத்துரு அப்படின்னு சொல்லணும்னா பூரணமா அகங்காரத்தை எடுத்துருவான், ஆனா உச்சக்கட்ட ஆசையில இருப்பான். அப்ப அந்த ரெண்டையும் எடுக்க சொல்றார். ஏன்னா அதுதான் பூரணம். நீ ஒன்ன சொன்ன உன்னை ஏமாத்திக்கிருவ. ஒன்ன சொல்லும் போதே உத்தம சாதகனா இருந்தா ரெண்டையும் எடுத்துருவான். அகங்காரத்தை எடுங்கும் போது ஆசையும் சேர்ந்து போகணும், ஆசை எடுங்கிறது அகங்காரம் சேர்த்து போகணும். ஆனா அது புரியாது. ஒரு சாதகன் எளிதாக தன்னை ஏமாத்தி கொள்ள வாய்ப்பு இருக்கிறது. அதனால ரெண்டையும் போட்டாரு, ஆசையும் எடு அகங்காரத்தையும் எடு. அதெல்லாம் புரிஞ்சுக்கணும். இப்போ விருப்பும் வெறுப்பும் பிரிக்க முடியாதுன்னு சொல்லிட்டோம். விருப்பு இருந்தா வெறுப்பு வரும் அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம். இதுவே பார்த்தோம்னா இந்த முக்குணத்து பரிமாணத்துல மூணா வரும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு தான் பையன் தன் கூட படிக்கின்ற அல்லது தன்னுடைய சக நண்பரிடம் சேர்ந்து கெட்டு போய் விடுகிறான், ஒரு சிகரெட் அடிக்கிறான்னு வச்சுக்கோங்களேன். அப்ப அந்த ஒரு தகப்பனோ அந்த தாயோ நல்லா பார்த்துக்கோங்க. ஸோ ஒரு தாய் என்ன பண்றா அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஒருத்தி தன் மகனை திட்டாமல் எவன் சிகரெட்டு குடிக்க கற்றுக் கொடுத்தானோ, எவன் நண்பனாக இருக்கின்றானோ அவனை போட்டு வெளுத்து வாங்கி அவங்க அப்பா அம்மாவை திட்டி அவனை போட்டு பிச்சு உதறிடுறது. ஆனா பையனை ஒண்ணு சொல்ல மாட்டான்.
அதே இது இரண்டாவது அந்த தாய் என்ன பண்ணும்னா, இரண்டாவது வகையான தாய் தன் மகனை போட்டு பிச்சை எடுத்த, நீ அவன்கிட்ட ஏன் சேர்ந்த, உனக்கு திமிரு, உனக்கு அறிவில்லையா, சொன்னா செஞ்சிருவியா போட்டு உரிச்சு யார் எடுத்துறோம், மகனை உரித்து எடுத்து விடும். ஆனால் அந்த சொல்லி கொடுத்த நண்பனையோ அந்த நண்பன் வீட்டுக்காரர்களையோ ஒண்ணுமே சொல்ல மாட்டான். அப்படியே ஆப்போசிட்டா வருதா? அப்ப அவன் நண்பனையும் நண்பன் வீட்டாரையும் திட்டினா ஒரு தாய், தன் மகனை ஒண்ணும் பண்ணல. மகன் என்ன பண்ணுவான், சப்போர்ட் பண்ணுவான். அப்பன் திட்டினால் மகன் நல்லவன் தான், அவன் கெடுத்து விட்டான், என் பையன் ரொம்ப பியூரு வெகுளி அப்படின்னு. அதே தான் அங்க வந்து அவன் நல்லவன் தான், இவனுக்கு அறிவு இல்லையா அப்படின்னு போட்டு இங்க வெளுத்து வாங்கிடுறது. மூன்றாம் அவன் என்ன பண்ணுவான் அப்படின்னா, அந்த மகன் சிகரெட்டு குடிச்சிட்டான் அப்படிங்கும்போது தன் மனசு வலிக்குது. இந்த வலிக்கு காரணம் தன் மகன் மீது வைத்த பற்று, அதனால் அவன் மீது இருக்கும் பற்றை எடுத்து விடலாம் அப்படின்னு போறான். அப்போ இதுல இருந்து என்ன புரிகிறது அப்படின்னா, அந்த முதலாம் அவன் அப்போ நல்லா வச்சுக்கணும், மகனின் மீது இருந்த விருப்பு வெறுப்பு எங்க போச்சுன்னா நண்பன் மீது போச்சு முதல் தாய்க்கு. மகனின் மீது இந்த விருப்பு மகனின் மீதே வெறுப்பா மாறிச்சு அவன் சிகரெட் அடிக்கும் போது. அது என்னாச்சு, அது இரண்டாம் அவன். மூணாவது மகனின் மீது இருந்த விருப்பு தன் மீது வெறுப்பாயிடுச்சு. நம்ம வெறுப்புல இருக்கோமேன்ட்டு அவன் தன்னை பார்த்து வெறுத்தான், நாம இப்படி போயிட்டோமே அப்படின்னு. அப்ப விருப்பு என்பது ஒன்றுதான், அது வெறுப்பாகுங்கிறது உண்மைதான். அது எப்படி வெறுப்பாகுதுன்னு பார்க்கணும். அப்ப விருப்பு எங்க போய் வெறுப்பாச்சு? அங்க போய் வெறுப்பாச்சு முதலாம் அம்மாவுக்கு. இன்னும் அதே விருப்பம் அங்க போயிடுச்சு. இப்ப இது என்னன்னா பிரிக்கணும்னா ராஜச தமச சாத்விக்னு எடுத்துக்கோங்க. அந்த தமசிக்குள்ள இருக்கிற தாய் அந்த சுயநலம், பற்று, ஆசை, அதுல என்ன பண்ணும், முழுக்க முழுக்க அந்த விருப்பு எங்க வருது, தன் மகன் மேல இருக்கிற அதிக விருப்பினால் அங்க போய் திட்டுறா. இரண்டாம் அவன் கௌரவம், பிரஸ்டீஜ், நம்ம மகன் இப்படி பண்ணிட்டானே, எவ்வளவு கேவலமா இருக்கு, நம்மளை கேவலப்படுத்திட்டானே அப்படின்னு மகன் மீதே வெறுப்பு வந்துடுது. அப்போ அந்த விருப்பு மகன் மீதே வெறுப்பா, அது ரஜசிக். மூன்றாம் அவன் சாத்விக். அந்த கஷ்டத்துக்கு காரணம் நான் வைத்த பற்று, அப்ப நான் தான் கோளாறு. அப்ப தன் மீது இருக்கும் பற்றை வெறுத்து அதை எடுக்க முயற்சி செய்கிறான். அப்ப விருப்பு என்பது ஒன்றுதான், விருப்பு வெறுப்பும் பிரிக்க முடியாது என்பது உண்மைதான், விருப்பே வெறுப்பு ஆகிறது என்பதை உண்மைதான். ஆனால் அந்த வெறுப்பை எடுக்க வேண்டும் என்றால் அவன் விருப்பம் எடுக்கணும்ல.
அப்ப முதலாம் தாய் வெறுப்பை எடுக்க வேண்டும் என்றால் தன் மகன் மீது இருக்கும் அந்த சுயநலப்பற்று தாமச குணத்தை எடுக்கணும். இரண்டாம் அவன் தன் மகனை வைத்திருக்கும் அந்த கௌரவப்பற்று எடுக்கணும். அதனாலதான் வந்து இங்க வர்றான். மூன்றாம் அவன் தன்னிலே அவன் வந்து கொஞ்சம் உயர்ந்தவன் வச்சுக்கலாம். ஆனா குணாதீதன் வந்து அந்த நிகழ்வை ரசித்து தன் செயலில செஞ்சுட்டு போயிட்டே இருப்பான். அவங்களுக்கு வந்து விருப்ப வெறுப்பு அங்க இல்லை. அப்ப அதே மாதிரிதான் ஆசையும் அகங்காரமும் பிரிக்க முடியாததான். அப்போ ஆசையும் அகங்காரம் பிரிக்க முடியாதுல்லப்பா, ரெண்டு ஒண்ணு, ரெண்டு ஒண்ணு இல்ல. அப்ப நான் வந்து எதை எடுத்தால் நான் அடுத்த ஸ்டெப்புக்கு போவேங்கிறத அங்க மேட்ரு. அப்ப இங்க எந்த இடத்துல இருக்கிற விருப்பை எடுத்தால் அந்த வெறுப்பு போகும் அப்படிங்கிறது மேட்ரு. ஸோ அப்படி பார்க்கும்போது இப்போ உதாரணத்துக்கு ஆசை இருக்கிற இடத்துல அகங்காரம் இருக்காது அப்படிங்கிற மாதிரி தெரியும். இப்போ ஒரு குடியாரரு பயங்கர ஆசை தண்ணி அடிக்க அப்படின்ட்டான்னா அவன் வருவான். அவன் கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாமல் ஈகோ, இப்பதான் ஈகோ நியூஸ், ஈகோவே இல்லாமல் அகங்காரமே இல்லாமல் எனக்கு ஒரு 100 ரூபா கொடு கேட்பான். ஈகோவே இல்லாமல் பணிந்து கேட்பான். ஈகோவே இல்லாமல் காலில் விழுந்து கேட்பான். அடுத்து என்னடா அறிவில்லை, நீ எல்லாம் வந்து கேட்டிய போடா அப்படின்னு மோசமான வார்த்தைகளில் அவமானப்படுத்தி திட்டினாலும் ஈகோவே இல்லாமல் பிளீஸ் தந்து விடுங்கன்னு கெஞ்சுவான். காத்திருப்பான் 1 மணி நேரம் 2 மணி நேரம் ஆனால் நம்ம வர்றதுக்கு, ஈகோவே இல்லாமல். ஏன்னா ஈகோ எதுவுமே பண்ணாது, ஈகோ கேட்கவே கேட்காது. கேட்டு தரல சொன்னா டபுள் அவமானத்துக்கு போய் வேற லெவல்ல ஈகோ வேலை பார்க்கும். ஈகோ காத்திருக்காது, ஈகோ கெஞ்சாது, ஈகோ அவமானத்தை பொறுத்து கொள்ளாது. ஆனா இவன் எல்லாத்தையும் பொறுத்துக்கலாம்.
நீங்க வந்து பார்த்தா வேற நீங்க பாரதி மேல பழி போடுறீங்களா?
காரணம் ஆசை. குடியின் மீது ஒரு ஆசை கிட்டத்தட்ட அகங்காரம் இல்லாமலே பண்ணிருச்சு அவனை. என்ன திருநாளும் வாங்கிக்கிறான். உலகத்துல என்ன அவமானப்படுத்தினாலும் பிரச்சனை இல்லை, எனக்கு கொடுத்துருங்கிறான், கெஞ்சுறான். எந்த விதமான ஈகோவும் இல்லாம சாக்கடை பக்கத்துல படுத்திருக்கான். எந்த விதமான ஈகோ இல்லாம தன்னுடைய மானம் பறக்குது என்று தெரிந்தும் தள்ளாடி கொண்டு உளறி கொண்டு இருக்கின்றான். அப்ப இதெல்லாம் ஈகோஸ்டிக் பண்ண மாட்டான். இது யார் பண்ணுவா? அடிக்ஷன்ல இருக்கிற ஆசையில இருக்கிற பண்ணுவான். அப்ப என்ன தெரியுது? ரெண்டு வேறப்பா அப்படின்னு தோணுது இல்ல? இல்ல, வேற வேற இல்ல.
அதான் உண்மை. அப்ப இவன் என்ன பண்ணணும் அப்படின்னா, இவன்கிட்ட போய் தம்பி ஈகோ இல்லாமல் இருப்பதே ஞானம் அப்படின்னு சொல்லிட்டாரு ஞானதேவர் அப்படின்னு ஒரு வரியில சொன்னோன்னு வச்சோம்னா அவன் கேட்பான், நான் தான் 100% ஈகோ இல்லாம தானே இருக்கிறேன், எவ்வளவு சொன்னாலும் ஏத்துக்கிறேன், எவ்வளவு காரி துப்பினாலும் ஏக்நாத் மாதிரி நிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன்கிட்ட அகங்காரம் எங்க இருக்குன்னா தேடி பார்த்தா கிடைக்காது. அவனுக்கு ஆசை இருக்கிறது, அடிக்ஷன் இருக்கிறது. அப்ப அவன்கிட்ட போய் அகங்காரத்தை எடு அப்படின்னு சொல்ல முடியாது. அவன்கிட்ட ஆசை எடுன்னு சொல்லணும். அந்த ஆசை எடுத்த ஆசை எடுன்னு சொல்லணும். உடனே அதான் நான் சொன்னேன்ல, ரெண்டு வேற வேற இல்லை ஒண்ணுன்னு எப்படி புரியும்னா, அவன் உண்மையிலேயே அந்த போதைப் பொருள், அந்த தண்ணி அடிக்கிறது, அந்த சாராயத்தின் மேல் உள்ள ஆசையை எடுத்துட்டான்னு வச்சுக்கோங்க. அந்த எடுத்த பிறகு அவனை திட்டினாலோ அவமானப்படுத்தினாலோ பொறுத்து கொள்ள மாட்டான். இங்க அகங்காரம் வரும். அப்ப அகங்காரம் இல்லாமல்லாம் இல்லை, மறைந்திருந்தது. சோ அதுதான் வந்து இங்கே காணப்படுகிறது. அதே தான் அகங்காரம். நான் பயங்கர கௌரவமானவன், பிரஸ்டீஜ் மிக்கவன் அப்படின்னா அவர் வந்து முழுக்க முழுக்க ஒரு புலனடக்க வாழ்க்கையில வாழ்வார். வெளியில சிரித்து பேசினா தான் கௌரவ குறைச்சல், எல்லா இடத்துக்கும் சென்றால் கௌரவ குறைச்சல், தண்ணி அடித்தால் கௌரவ குறைச்சல். கத்தி பேசினா கௌரவ குறைச்சல், ஆஹாஹான்னு சிரித்து பேசினால் கௌரவ குறைச்சல். எந்த அளவுக்கு புலனடக்கம்? சுத்தமாக இருப்பான், ஹைஜீனிக்காக இருப்பான், சட்டையை அப்படி டெய்லி துவைச்சு போடுவார், அயன் பண்ணி போடுவார், காலை நன்றாக குளித்து, அந்த இவன் குளிக்கவே மாட்டான் பற்றில் இருக்கிறவன், அவர் கரெக்டா 4 மணிக்கு எந்திரிப்பார், 4க்கு மேல குளிச்சார் தனக்கு அவமானம் என்று நினைப்பார், நன்றாக குளிப்பார், நன்றா சூப்பரா சேவ் செய்வார். அப்ப அங்க பார்த்தா பற்றே இல்லையாப்பா, இவ்வளவு பெர்ஃபெக்டா இருக்கிறாரே, கரெக்டா பேசுறாரே, எவ்வளவு உள்ள எவ்வளவு வந்தாலும் அதை அடக்கிக்கிட்டு தன்னுடைய அந்த கௌரவத்துக்காக சூப்பரா பேசுறார், லிமிட்டா பேசுறார், இந்த வளவலா தொலைன்னு எல்லா இடத்துக்கும் வர்றதில்லை, எல்லோரோடையும் இது எப்படி வந்து ஒரு ஈ வந்து மலத்துலையும் உட்காரும் தேன்லையும் உட்காரும் அப்படிங்கிற மாதிரி இல்லாம இவர் தேனியாக தேன்ல மட்டும்தான் உட்காருவார். அப்ப என்ன அர்த்தம்? மீதி எல்லா பதார்த்தத்தையும் இந்த தேனுங்கிறதான் ஈகோ, அப்ப மீதி எல்லாத்தையும் வேண்டான்றார். அப்ப நம்மளுக்கு ஆசையே இல்லப்பா, ரொம்ப கௌரவமானவர், அவரெல்லாம் அதெல்லாம் கூப்பிட்டா வரமாட்டாருப்பா, அவருக்கு இதெல்லாம் பிடிக்காதுப்பா அப்படின்னு சொல்லி அவர் ஒரு கௌரவத்துல இருப்பார். அதான் ஈகோ. அப்ப ஈகோல போய் பார்த்தா ஆசையே இல்லை.
ஆனா அவன் ஈகோ எடுத்த பிறகுதான் தெரியும் அவன்கிட்ட எத்தனை அடிக்ஷன் உள்ள இருக்கும். அப்ப அவனிடம் போய் ஆசையை எடுத்திருப்பா, நீ வந்து ஞானி ஆயிடலாம் அப்படின்னா, எனக்கு எந்த ஆசையும் இல்லையே, நான் கரெக்டாக தான் உணவு முறை சாப்பிட்றேன், கரெக்டாக 4 மணிக்கு எந்திரிக்கிறேன், கரெக்டாக கிளப்புக்கு போய் நான் ஷட்டில் காக் விளையாடுறேன், யோகா பண்றேன், எல்லாமே கௌரவத்துக்காக, எல்லாம் எவ்வளோ வந்து பெர்ஃபெக்டா பக்காவா இருக்கிறேன், நான் சம்பாதிக்கிறேன், பொறுப்பா இருக்கிறேன், ஒரு பெரிய பெரிய இடத்துல வந்து போட்டியிட்டு கிளப்ல அங்கெல்லாம் ஊர் தலைவனாக இருக்கிறேன், அதற்குண்டான மரியாதையை காப்பாற்றி கொண்டிருக்கின்றேன், என்னுடைய ஆசைகளை நொறுக்கி கொண்டுதான் நான் அங்க உட்காந்துருக்கேன். எனக்கு தண்ணி அடிச்சுட்டு நடு ரோட்ல ஆடணும்னு ஆசைதான், முடியுமா? கௌரவம் என்ன ஆறுது அப்படின்னு முழுக்க முழுக்க ஆசையே என்கிட்ட இல்லை இல்லை, அப்ப நான் ஞானிதானே என்றுவார் அவர். அவர்கிட்ட இருந்து அந்த அகங்காரத்தை அடிச்சு ஒடிச்சு வெளியே எடுத்த பிறகு தெரியும் அவர் எந்த அளவுக்கு லோக்கலா பிஹேவ் பண்ணுவார். அப்பதான் அங்க ஆசை வரும். அப்ப எதிலிருந்து எது வந்தது அப்படிங்கிறத விட இந்த இரண்டும் ஒண்ணுதான். இந்த ரெண்டு ஒண்ணுன்னு ஏன் சொல்றேன்னா, இந்த கேள்வியே வரக்கூடாது, எதுல இருந்து எது வந்தது. ஒன்னே இருக்கும்போது இன்னொன்னு இருந்தா தானே. இந்த முதலாம் அவன் வெறும் ஆசை இருக்கு அகங்காரமே இல்லைன்னு சொன்னேன்ல, அந்த தண்ணி அடிக்கிற பார்ட்டி, அவன அகங்காரம் எவ்வளவு இருக்குன்னா உச்சக்கட்ட அகங்காரம். எந்த அகங்காரம்னா, நான் தண்ணி அடித்து போதையில் இருந்தே ஆக வேண்டும் என்கின்ற ஒரு அகங்காரம் இந்த அளவுக்கு அவனை கீழே இறங்கி கெஞ்ச வைத்து காத்திருந்து கதற வைத்து ரோட்ல படிக்க வைக்கிறது. ஆனா அவன்கிட்ட ஒரு ஈகோ இருந்தது, அது ஆசை இல்லை, தண்ணி அடித்தே ஆக வேண்டும் என்கின்ற அகங்காரம் அப்படின்னு சொல்லலாம். அந்த சுகம் எனக்கு கிடைத்தே ஆக வேண்டும் என்ற அகங்காரம், அந்த சுகத்தை நான் விட்டு கொடுக்க மாட்டேன் என்கின்ற அகங்காரம் அவனை ஆசையற்ற தன்மையாக வைத்தது. அப்ப இவன்ட்டு அகங்காரம் சொல்லலாம்ல. அதுவே அங்க அவருக்கு பயங்கர ஆசைங்க, எல்லாரும் தன்னை மதிச்சிடணும், எல்லோரும் நமக்கு மரியாதை தர வேண்டும், எல்லோரும் நான் கௌரவமாக இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு ஆசை அவனை வந்து அப்படி ஒரு ஈகோஸ்டிக்காக பிஹேவ் பண்ண வைத்தது அப்படின்னு சொல்லலாம். இப்ப ரெண்டு வேற வேற அல்ல, ரெண்டு ஒண்ணுதான். ஏன் வேற வேற அப்படின்னா, இது ஆள் ஆளுக்கு மாறும். பொதுவா தமசிக்குல இருக்கிறவனுக்கு ஆசையை எடுந்தான்னு சொல்லணும், அகங்காரம் அவனுக்கு இருக்காது, எதை பத்தியும் கவலை இல்லை, என்ன வேணா காரி துப்பு எனக்கு கொடுத்துரும். அப்ப அந்த வேணும் கொடுத்துருங்கிறத அந்த ஆசை தான் ரொம்ப மெயின். இப்ப அவன்கிட்ட ஆசையை ஒழித்து விடு அப்படின்னு சொல்லணும். இந்த ரஜசிக் பிரஸ்டீஜ் கௌரவம் நம்பர் 1 அப்படின்னு இருக்கிறவன் அகங்காரத்தை ஒழித்து விடு பூரணமாக அப்படின்னு சொல்லணும். அடுத்து ரெண்டும் எடுத்த பிறகு முதல்ல ஆசையை எடுத்துரு, தமாசி ஆசை எடுத்த பிறகு அகங்காரம் வரும். அதே மாதிரி அங்கே அகங்காரம் எடுத்த பிறகு ஆசை வரும். இப்ப அகங்காரம் எடுத்த பிறகு ஆசை வராமலும் பார்த்துக்கொள், ஆசை எடுத்த பிறகு அகங்காரம் வராமல் பார்த்துக்கொள் அப்படின்னு ரெண்டு சைடும் காட்டிட்டா அவர் தெளிவா யாரு தமசிக்குல இருக்கிறவன் ஆசையை எடுத்து பின்பு அகங்காரத்தை எடுக்க வேண்டும், ரஜசிக்குல இருக்கிறவன் அகங்காரத்தை எடுத்து விட்டு ஆசையையும் எடுக்க வேண்டும். ஆனா ரெண்டையும் எடுத்தாகணும். ஏன்னா ஒண்ணுக்குள்ள ஒண்ணு மறைஞ்சு சூப்பரா உட்காந்துக்கிறோம். நான் ஆசை எடுக்கிறேன்ட்டு நீ புறப்பட்டேன்னா சூப்பரான்ட்டு அது ஈகோல போய் உக்காந்துக்கிறோம். ஈகோ எடுக்கிறேன்ட்டு நீ புறப்பட்டேன்னா ஆஹா இத்தனை நாள் புதைச்சி வச்ச ஆசைலாம் பிச்சைக்கார மாதிரி பிஹேவியர் பண்ணி அவனை வந்து ஒரு ஆசைக்குள்ளே தள்ளி விளையாட ஆரம்பிச்சிடும். அதனால ரெண்டுலேயும் நம்ம தெளிவா இருந்தா மட்டும்தான் முடியும். அப்ப ஒன்றை எடுத்த பின்பு இன்னொன்றையும் எடுக்க வேண்டும் என்ற ப்ராசஸையும் சேர்த்து பண்ணிவிட்டால் அவனால் பூர்ணத்தை அடைய முடியும் அப்படிங்கிறது என்னுடைய பதில்.